அன்பு உள்ளங்களுக்கு வணக்கங்கள். துலாம் ராசி துலாம் லக்னக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் இருபத்தாறாம் தேதி நிகழக்கூடிய சாயாகிரகங்களாக சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் பெயர்ச்சி காரணமாக எப்பேற்பட்ட மாறுதல்கள் சாதக பாதகங்கள் ஏற்படுகின்றது என்பதை பார்ப்போம். இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் ராகு மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கும் கேது கன்னிராசியிலிருந்து சிம்மம் ராசிக்கும் மாறுகிறார்கள். இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு செலவுஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்தை விட்டு விலகி கேது உங்களுடைய ராசிக்கு பிரம்மாண்டமான மிக முக்கியமான இடமான நல்லபல முன்னேற்றங்களையும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்குள் நுழைந்து பயணிப்பது பிரமாதமான அமைப்பாகும். ஞானகாரகரான கேதுவின் அமைப்பு காரணமாக பிரம்மாண்டமான அதிரடியான அபாரமான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் நீங்கள் இனிதாக நிறைந்து பெற முடியும். இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ராகுகேதுக்கள் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சியையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. தற்போது சனியோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகு மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்குள் நுழைந்து பயணிக்க இருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரனுக்கு நண்பராக இருக்கக்கூடிய ராகு மற்றும் சனி போன்ற இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெற்று இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக நிறைய வாரி வழங்குகிறது. சாயாகிரகங்களாக சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களை பொறுத்தமட்டில் கோச்சாரத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்று ஆறு பதினொன்று போன்ற இடங்களில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது அமோகமான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் சிறப்பு வாய்ந்த அமைப்பில் வாரி வழங்கும். அப்படிப்பட்ட இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்தில் கேது சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் ராகு ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்த்து கேதுவையும் லாபஸ்தானத்தையும் பலப்படுத்துவதால் சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான முன்னேற்றங்களையும் வளர்ச்சி யோகங்களையும் வாரி வழங்கக்கூடிய அற்புதமான பிரமாதமான காலகட்டமாக இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. நீங்கள் ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான எதிர்கால நலன்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கருத்தில் கொண்டு தற்போது நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் அதுவாகவே நடந்தேற்கூடிய நல்லவைகள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த யோகங்களும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவிலான ஒத்துழைப்பு என்பது இந்த காலகட்டத்தில் எல்லாவிதமான விஷயங்களிலும் உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. பொது வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற வீண்பழிகள் அவமானங்கள் அவப்பெயர்கள் விலகும். இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட மிகப்பெரிய அளவிலான ஆதரவாக பக்கபலமாக தக்கதருணத்தில் ராகுகேதுக்கள் உங்களுக்கு சாதக பலன்களை ஏற்படுத்திக் கொடுக்க இருக்கிறார்கள்.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் ராகுகேதுகளை வழிபட்டு ஆரம்பிக்கக்கூடிய எல்லாவிதமான விஷயங்களிலும் நிச்சயமாகவே எந்த விதமான தாமதங்களோ தடைகளோ தோல்விகளோ துலாம் ராசிக்காரர்களான உங்களை நெருங்காது என்பதை உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேது மற்றும் ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகுவும் தெள்ளத்தெளிவாக துல்லியமாக எடுத்துக்காட்டுகின்றன. ராகுகேதுக்களை பொறுத்தமட்டில் அபாரமான அபரிவிதமான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் நன்மைகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பரம்பரை பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த நேரத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டால் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே அவ்வாறான விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான வெற்றிமேல் வெற்றிகள் எளிதாக இனிதாக உங்களை தேடி வரும். அதிக அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் நிறைந்தது என்று நினைத்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளை எந்தவிதமான சங்கடங்களும் கஷ்டநஷ்டங்களுமில்லாமல் கனகச்சிதமாக செம்மையாக மிகச்சிறப்பாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்களையும் ஆற்றல்களையும் வாய்ப்புகளையும் இந்த காலகட்டத்தில் ராகுகேதுக்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதிக அளவிலான கடினமான தடைகளும் தாமதங்களும் நிறைந்தது என்று நினைத்து கொண்டிருந்த நிகழ்வுகள் கூட அதுவாகவே உங்களுக்கு முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாறுவதற்கான அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களை ராகுகேதுக்கள் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கின்றன. ராகுகேதுக்கள் சிறப்பான அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் குரு உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திலும் சனி உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால், அதாவது திருக்கணிதத்தின்படி சனி ஏழாம் இடத்திற்குள் நுழைந்தாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி ஆறாம் இடத்திற்கான பலன்களை அள்ளிக் கொடுக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமான அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியோகங்களும் நிச்சயமாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சங்கடங்கள் இடர்பாடுகள் நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் உடைத்தெறியக்கூடிய விதத்திலும் குடும்பத்தில் முதியவர்கள் உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு அபரிவிதமாக சாதகமாக அமையப்போவதால் மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான கடினமான தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் நிறைந்தது என்று நினைத்து கொண்டிருந்த விஷயங்களை கூட துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் கண்டிப்பாக எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் செம்மையாக கணக்கச்சிதமாக மிகச் சிறப்பாக செய்து முடிப்பது மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய கிடைக்கிறது. அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்கள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு இடங்களுக்கு உத்தியோகம் வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களுக்காக அலைந்து திரிந்து மன உளைச்சல்கள் உருவாகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் கூட அவற்றிற்கு ஏற்ற அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் லாபங்களும் பணவரவுகளும் மிகப்பெரிய அளவில் அபரிவிதமாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு.
இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் ராகுவின் அமைப்பு காரணமாக பூர்வீக சொத்துக்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், நீதிமன்ற வழக்குகள், பாகப்பிரிவினை பிரச்சனைகள் என எல்லாவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் நீங்கி சுமூகமான தீர்வு காணப்படுவதற்கான பரஸ்பர ஒற்றுமை அதிகரிப்பதற்கான மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை அதிகரிப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் வாய்ப்புகளும் உண்டு. நீதிமன்ற வழக்குகளில் உங்களுக்கு அனுகூலமான தீர்ப்புகள் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. இந்த மாதிரியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் இந்த காலகட்டத்தில் நிறைந்து சந்திக்க முடியும். இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான நல்லபல திருப்பங்களையும் புதிய வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே சந்திப்பதற்கான முதல்தர யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களை தேடி வரும். அரசியல் துறை கலைத்துறை ரீதியான காரியங்களில் தடைகளை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் நிச்சயமாகவே இந்த தருணத்தில் உடைத்தெறியப்பட்டு வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாகவே இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உங்களை தேடி வரும். அதிக அளவில் நல்லபல விஷயங்களுக்கு பல்வேறு விதங்களான காரிய தாமதங்களையும் தடைகளையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் தொடர்ந்து சந்தித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்கள் ஏற்படும். என்பது மட்டுமல்லாமல் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிவிரைவாக துரிதமாக பல்வேறு விதங்களான பணிகள் மிகச்சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் புதிய வெற்றி பாதைகள் புலப்படக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிரமங்களை இடர்பாடுகளை உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக கண்டிப்பாகவே மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் உங்களுக்கு சுப செய்திகள் அருமையாக கைகூடி வருவதற்கான யோகங்கள் உண்டு. அபரிவிதமான வருமான உயர்வுகளை சந்திக்க முடியும். குடும்பத்தில் தொழில் சார்ந்த பன்மடங்கு அதிக அளவிலான மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் இனிமைகளையும் சந்திக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்காக தொடர்ந்து பல்வேறு விதங்களான நல்லபல வாய்ப்புகள் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கிறது. இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான சிரமங்களும் சிக்கல்களும் வராத அளவிற்கு லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேது உங்களுக்கு பணவரவுகளை பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் ஏற்படுத்தி சரளமான பணப்புழக்கங்களை உருவாக்கி உங்களுடைய பொருளாதார நிலையை ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய உச்சத்திற்கு கொண்டு செல்கிறார். இந்த ராகுகேது பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் எந்த பணியை முயற்சித்தாலும் அவற்றில் நிச்சயமாக அபரிவிதமான வெற்றிகள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சேமித்துக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் பல்வேறு விதங்களான விரய செலவுகளை நீக்கி முன்னேற்றங்களையும் அபரிவிதமான வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் எந்தவிதமான சிரமங்களும் இல்லாமல் உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் ராகு நுழைவது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது.
இதுவரையில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள், கஷ்டநஷ்டங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் நீங்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான முன்னேற்றங்களும் நன்மைகளும் பன்மடங்கு அதிக அளவில் பிரமாதமாக சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்களை சர்ப்பகிரகங்கள், நிழல்கிரகங்கள், சாயாகிரகங்கள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக நிறைய உண்டு. சர்ப்பகிரகம் என்று சொல்லக்கூடிய பாம்பின் தலைப்பகுதியை ராகுவும் பாம்பின் உடல் பகுதியை கேதுவும் கொண்டிருக்கக்கூடிய இந்த சாயாகிரகங்களின் அமைப்பில் ஏற்படுகின்ற இப்படிப்பட்ட அதிரடியான மாற்றங்கள் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் உருவாக்கிக் கொடுக்கிறது. சாயாமல் இருக்கக்கூடிய சூரியனைப் போல் இந்த ராகுகேதுக்கள் நகராமலும் சாயாமலும் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அபரிவிதமான அதிரடியான மாறுதல்கள் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த நேரத்திலிருந்து சுமார் பதினெட்டு மாதங்கள் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக நிறைய கிடைக்கிறது என்பதை துல்லியமாக தீர்க்கமாக தெளிவாக ராகுகேதுக்கள் உறுதி செய்கின்றன. பூமியிலிருந்து நாம் பார்க்கின்றபோது ராகுகேதுக்களை தவிர மற்ற கிரகங்கள் நகரும்போது ராகுகேதுக்களை மற்ற கிரகங்கள் கடக்கும்போது இந்த சர்ப்பகிரகங்களான ராகுகேதுக்கள் பின்னோக்கி நகர்வது போல தோற்றமளிக்கும். பின்னோக்கி நகரக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே இந்த நேரத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்திச் செல்கின்றன. அது மட்டுமில்லாமல் அபரிவிதமான பிரம்மாண்டமான முன்னேற்ற வாய்ப்புகளுக்கும் வளர்ச்சியோகங்களுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கின்றன. இந்த காலகட்டத்தை நீங்கள் மேலும் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள ஒருமுறை திருநாகேஸ்வரத்திற்கு சென்று ராகுகேதுகளுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சினைகள் விலகும்.